பொம்பளை பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது. அக்காவா நல்லா இருக்கியா? எந்த ஊர் உங்களுக்கு?
கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத ஐஏஎஸ் குரூப்
யார் பொம்பளை பிள்ளைக்கா? கால் விட்டுறாங்க. Reject two times. ஏய், இரண்டு முறை எழுதப்பட்டதா?
எட்டு முறை எழுதியிருக்கு.
கழிந்த இரண்டு முறை மட்டும் கூடிய மதிப்பெண்களோடு இருந்திருக்கு.
சரி,
கருப்பசாமிக்கு கண்ண மூடி உட்காரு பாப்போம். ரங்கநாதா, அம்மா ஸ்ரீரங்கநாதன் வராரே உங்கள் வீட்டுக்கு, என்ன காரணம்?
ராமர் கும்பிடுவாங்க.
அவரை கும்பிடுவீங்களா? இன்னொரு கும்பிட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க.
ராம கணேசன்.
மஞ்சுதவள் அயோத்தில் வாழ் தசரதன் தன் மகனை வனவாசமாக்கு வித்தான். ஸ்ரீராமரையே வனவாசம் போக வச்சது யாரு? சனி பகவான். பஞ்சவர்கள் சூதாடி பதியிழந்து பஞ்சுபடும் பாடு செய்வித்தான். பாண்டவர்களையும் அழைச்சிட்டான். எஞ்சலீலா ஹரிச்சந்திரன் பெண்டை விற்று இழிகுலத்தில் அமர வைத்தான். ஹரிச்சந்திரனை பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் வித்துட்டு எங்கே கொண்டு இருக்க வச்சான்? சுடுகாட்டில் கொண்டு இருக்க வச்சான். தஞ்சமென உனை எக்காலமும் தொழுதேன் காலனே சனியனேன் காகமேறும் தம்பிரானே. பிள்ளைக்கு சனி பகவானுடைய பார்வை இருக்கு. இந்த ஆண்டில் எழுதக்கூடிய எக்ஸாமில் உன் பிள்ளை கலெக்டர் ஆயிடுவான். நான் கூட இருந்து எழுதி வச்சிருவேன். கால் வந்துட்டுவான். ஏற்கனவே ஓசூரில் நான் வாக்கு கொடுத்து எழுதி கலெக்டர் ஆயாச்சு. ஏழு டாக்டரை உருவாக்கி வச்சிருக்கிறேன். ஆறு கலெக்டர் ஆயிருக்காங்க. உன் பிள்ளை ஏழாவது கலெக்டர். கருப்பசாமிக்கு கலெக்டர் ஆயிடுவான். ஆனால் ஆர்டர் மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும், பொறுத்துக்கோ. ஆனால் ஐஏஎஸ் மரியாதையை வாங்கி தந்துடுவேன். அசத்து போ, நல்லா இரு. இந்த மகளே நெத்தியை ஒழுங்கா காட்டு. வெற்றிவேல் முருகனுக்கு நல்லா வாடா. அரசாங்க உத்தியோகம் தம்பி, நல்லா இருக்கியேன், வா காலில் வந்துட்டு வா. என்ன யார் இதை சத்தம் போடுறது? ஓ சரி ஓ சரி ஓ சரி ஓ சரி. ம், நல்ல கால் விடலை, நம்ப மாட்டேன். ஒழுங்கா கால் வந்துட்டு. என்ன போஸ்டிங் வேணும்?
பேங்க்ல சார்.
கையை கூறுங்க, பக்கத்தில் வா. நல்ல கண்ணை மூடி நிதானமாக உட்காரு பார்ப்போம். கால் வந்துட்டு வரலாம்.
எக்ஸாமில் வேணுமா, அப்படியே அப்ளிகேஷன்லேயே வேணுமா?
எப்படி கிடைச்சாலும் சரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அசிஸ்டன்ட் மேனேஜராக தமிழ்நாட்டு நேஷனலைசேஷன் பேங்க்கில் சேருவேன். வெற்றி உண்டு. வேறு என்னடா வேணும் தம்பி?
பொருளாதாரம் நல்லா இருக்கும்.
இது பேர் என்ன பேர்? இந்த நல்லா இருக்கு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு நீங்கள்லாம் கோபிச்செட்டிப்பாளையமா? இடம் நிலம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள் யார்? அடுத்து என் பிள்ளை என் சொல்ல கேட்கணும்னு கேட்டு வந்தது யார்? யார்? என் பிள்ளை என் சொல்ல கேட்கணும். எந்த பிள்ளைப்பா? என்ன என்ன சொல்ல கேட்க மாட்டேங்கான்? ஆ, புரியல.
படிக்க மாட்டான், படிப்பு
படிக்க மாட்டேங்கானா? என்ன படிக்க மாட்டேங்கிறே? ஆ, கால் வந்துட்டு வரலாம். என்ன செய்தான்? என்ன படிக்கிறான்?
காலேஜ் ரெண்டாவது.
அப்படியா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த இடம் பல ஆண்டுகளாக பேச்சுவார்த்தையிலேயே ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
ஆமாம்.
இப்போ அதுக்கு பணம் சம்பந்தமான விஷயத்தை நம்ம செட்டில் பண்ண தயாராக இருக்கோம்.
ஆமாம், பணம் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. ஆமாம்.
ஆனால் அவன் மட்டும்தான் முடிவாக இருக்கணும்.
ஆமாம்.
அதில் ரெண்டு பேர்கள் முடிவுக்கு வந்துட்டாங்க.
சரி.
ஆனால் அவன் சொல்கிற வார்த்தை பூரா பொய்.
சரி.
இப்போ அவனை மன நிறைவாக கொண்டு வந்து கையெழுத்து போட்டு முடிச்சு தர வச்சா போதுங்களா?
சந்தோஷம்.
ஒன்னே கால் மாதம் அவகாசத்தில் அவன் மனத்தை மாற்றி தாரேன், நீதியாக நடக்க வைக்க.
சரி. சந்தோஷம்.
கால் ஒன்று வரலாம். அப்பா எல்லாம் வெற்றியாக நடந்துரும்ப்பா, சந்தோஷமாக வரலாம், வெற்றி உண்டு.
சந்தோஷம். சந்தோஷம்.
வாப்பா, கோபிச்செட்டிப்பாளையமா உங்களுக்கு?
பெருந்துறை.
ஆ, அது எங்கே இருக்கியா?
பெருந்துறை பெருந்துறை கோபி பக்கம், ஈரோடு மாவட்டம்.
ஆ, வரலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை.
பெருந்துறை.
கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது, பொண்ணென்ன பொண்ணென்ன நினைக்குது, எண்ணங்களுங்கே எண்ணங்களங்கே பறக்குது. ம் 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 என்ன விஷயம்? கல்யாணம் முடிச்சு வச்சுருவோமா? என்ன கண்ணை மூடு பார்ப்போம். நீ உன் உள்ளத்தை பார்க்கட்டும் நினைக்கிறான். கால் வந்துட்டு வரலாம். படிப்பு தான் எனக்கு மண்டையில் ஏற மாட்டுக்கலாம். உட்கார். பேசாமல் ஒரு தொழிலை ஆரம்பிச்சுட்டு வருமானத்தை பார்த்துட்டு இருக்கலாம். எதுக்கு இதில் போய் மண்ணாடி கிடக்கு, எனக்கு தான் முடியலையே அப்படின்னு அவன் உள் மனசு சொல்லுது.
அதனால் இந்த கல்வியை படிக்கணுங்கிற பாதி எண்ணமும் ஒன்றும் படிக்க முடியாத தொழில் ஆரம்பிச்சுக்கலாம்ங்கிற சிந்தனையும் அவன் உள்ளத்தில் இருக்குது. இதுக்கு கிரகங்கள் ஒரு காரணம். இன்னொரு காரணமும் இருக்குது. என்ன இருக்குது? தன்னோடு படிக்கக்கூடியவர்களுடைய மனநிலைக்கும் தனக்கும் ஈக்குவலிசன் பார்க்குறான்.
ம்
நம்ம கூட இருக்கிறவங்களாம் நான் ஹையஸ்ட்டாக படிக்கிறான், நமக்கு முடியலை, அவங்க கூட போய் இருக்கிறதுக்கு எனக்கு கேவலமாக இருக்குன்னு உன் உள்ளன்னு சொல்லுது. உண்மையா இல்லையாடா?
ம் ம்.
கால் வந்துட்டு வா. பார்த்தியா அண்ணன் எப்படியெல்லாம் மனிதன் பாதிக்கப்படுகிறான்னு பாருங்க. அதனால் அவங்களுக்கு ஈக்குவலாக உன் மனத்தை உறுதியாக்கி கல்வி ஞானத்தை கொடுத்து உன்னை படிக்க வச்சு தந்துருந்தேன். படிச்சுருவியா நீ? இந்தா இந்த கனியை இன்று இரவு சாப்பிட்டுக்கா. கல்வி ஞானம் பெருகும், சரஸ்வதி கடாட்சம் விளங்கும். இன்னையிலிருந்து உன்னுடைய நாவிலும் நெற்றியிலும் ஞானத்திலும் கல்வி உயர்ந்திருக்கும். இந்தாப்பா கடனை தீர்த்து தாரேன், தொழில் நல்லாக்கி தாரேன். இந்தா நாகனே, நல்லா இருக்கும். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கோயம்புத்தூர் உன்னான இடம் தேடி போகலாமாம். கல்யாணத்தை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? வா. அங்கு
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியாக.
ஒரு பக்கம் காக்குறா. ஏண்டா என்ன உன் மேலே நட்பு கொண்டவர்கள் கூட வேண்டாம்னு போயிட்டாங்களா? சும்மா பழகிட்டு இவன் ஓட்டாண்டி, இவன் கூட நமக்கு வேண்டாம், இவன் பத்து பணம் இழக்க மாட்டான் அப்படின்னு திட்டம் போட்டு உன்னை ஒதுக்கிட்டாங்களாம்ல? உண்மையா? கால் வந்துட்டு வா. செல்வங்கள்லாம் இருக்குது, கல்யாண பாக்கியம் இல்லை. நடக்குமான்னு கேட்பேன். வாப்பா, நல்ல மன நிறைவோட எதை பற்றியும் சிந்திக்காமல் கருப்பசாமியை மட்டும் உன் உள்ளத்துக்குள்ளே நினை, நான் வாரேன் உன் மனசுக்குள்ளே. ஐயா, இந்த ஐப்பசி மாதத்துக்குள்ளே உனக்கு பெண் அமைஞ்சிருண்டா. உன் குடும்பம் இனத்தார்கள் வைக்க பூமலை தூவி அருமையான கல்யாணம் நடக்கும். நாளை காலையில் என்னைய பார்த்துட்டு போ மகனே. இந்தா வெற்றி ஆயிட்டா, ஆனந்தமாக இருப்பாய். நான் நடத்துகிற தொழிலில் கடன்பட்டு வேதனைப்பட்டிருக்கோம்னு ஒருத்தன் கேட்க வந்திருக்கான். என்னப்பா, கணவன் மனைவியுமா வந்திருக்காங்க. வா சாமி ஏதப்பா பூதமேதப்பா, சாமியும் பூதமும் நாங்கள் தானப்பா நாங்கள் தானப்பா. இன்னொருத்தரம் ஆ எடோ கேரி கழிக்கான் பாடிண்டுடோ.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னிடம் சில பேர்கள் பணிபுரிந்து வந்தது உண்டு. அவைகளெல்லாம் இப்போ கடன்பட்டு மனவேதனையாகி அந்த தொழிலை உருப்படியாக நடத்த முடியாத அளவுக்கு இப்போ வேதனைப்பட்டிருக்கேன். இந்த தொழிலை மீண்டும் இயக்கி விட்டு உன் கடனை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் நின்றுவாங்க. நீ அடி பாபு, அங்கே போய் அடினா. வேற என்னடா வேணும் தம்பி?
கோர்ட் பிரச்சனை இல்லை, போயிட்டு இருக்கு.
நீதிமன்றத்து பிரச்சனையை பற்றி நான் கேட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாவது மாதம் வரை இந்த நீதிமன்ற விஷயம் இருக்கும். அதுக்கு முன்னால் உனக்கு அதை நான் வெற்றியாக்கி உன் பக்கத்தில் நீதி இருக்கு என்பதை நிரூபித்து அந்த வழக்கிலிருந்து உனக்கு வெற்றியை தாரேன்.
சரிங்க
இந்தா, ஆனந்தமாக இருப்பாய் மகனே, பாதிக்க மாட்டாய்.
சரிங்க.
எங்கள் வீட்டில் சொத்து பிரச்சனை சாமி. நாங்கள்
ஒப்பன் வீட்டு சொத்துக்கு ஒம்பது மாதம் கழித்து வந்து கேளு, வெற்றி உண்டு. போயிட்டு வா. கர்மசாமிக்கு கோயாமுத்தூர் எல்லை என் தொழிலும் என் இடம் விஷயமும் சரியாகணும்னு கேட்டு வந்தவங்க. வா. இடம் என்னது அண்ணே? என்னென்ன தொழிலு?
செங்கல்
சரி, இடம்.
இடம் நம்ம
ஆ சரி. யூரின் ட்ரபிள் யாருக்கும் வந்துச்சா?
இல்லை சாமி.
யூரின் நீர் கடுப்பு சம்மந்தமான விஷயம்,
அந்த சைடில் லைட்டாக வலி நம்மளுக்கு.
அது சம்மந்தமாக செக் பண்ணணுங்கிறதுக்கு தான் உன் கிட்னியை பார்த்து பணம் போட்டு பார்த்தேன்.
சரி சார்.
டாக்டர் போய் செக் பண்ணீங்களா?
பண்ணிடலாம்.
பார்த்து வந்துருங்க. கால் வந்துட்டு வாங்க. கண்ணுக்கு தெரியுதுப்பா. அப்படி வரலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஒம்பது மாத காலங்களாக உன்னுடைய தொழில் வளப்படுத்தி நடத்த முடியாத அளவுக்கு குழப்பமும், இடமாற்றம் செய்ய வேண்டியது இருக்குமா அப்படிங்கிற சந்தேகமும், இந்த இடத்துக்குள்ளே வேற ஏதோ கோளாறு இருந்து நம்மளை தொழிலை நடத்த முடியாமல் தடுத்துக்கிட்டு இருக்கு என்ற ஒரு மாயையும் உன் உள்ளத்துக்குள்ளே இருக்கு. கால் வந்துட்டுவான். அந்த இடத்துல பிரச்சனை இருக்கிறது உண்மை. பாதி செங்கச்சூளை வேகும், பாதி வேகாது. வெந்ததை விற்கணும்னு சொன்னால் வாங்கிட்டு போவான், பணம் தர மாட்டான். அதனால் இந்த தொழிலுக்கு மாறுபாடு, இது சம்பந்தமான மண் சம்பந்தமான விஷயங்களை பெறுவதற்கு குழப்பம், இதில் சட்டப்படி சில இடைஞ்சல்கள், இவைகளெல்லாம் இருந்து இப்போ நடத்த முடியாத வேதனையை நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க.
ஆமாம் சார்.
அதனால் இவைகளெல்லாம் சரியாக்கி உன் தொழிலில் கடன் படாமல் காப்பாற்றி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
வெளியூர் பன்னெண்டு லட்ச ரூபா நிற்கி சாமி.
அந்த பணத்தெல்லாம் நான் வாங்கி தரேன், உன்னைய கலங்காமல் காப்பாற்றுறேன். இந்தா சந்தோஷமாரு. ஒம்பது முறை என்னைய பாரு, நீ ஜெயிச்சிருவ போ. கருப்பசாமிக்கு அதே கோயம்புத்தூர் எல்லை திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது. யாருக்கோ திருமணமா பாவுக்கு யாருக்கணே?
என் பொண்ணு
ம் நிலவென்னும் ஆடை கொண்டாடோ. என்கிட்ட தனியாக பேசணும்னு விரும்புறீங்களா, பப்ளிக்காக பேசணும்னு விரும்புறீங்களா?
பப்ளிக்காக பேசுகிறேன்.
சரி, காலில் வந்துட்டு வாங்க. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா? பிள்ளையினுடைய ஜாதக மனநிலைகளெல்லாம் போய் பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
என்ன சொன்னாங்க?
பிள்ளை கல்யாணம் ஆயிரம்னு சொல்கிறேன்.
பிள்ளை என்ன சொல்லுது?
பிள்ளை எந்த பொண்ணு மாப்பிள்ளை பார்த்தாலும் கட்டிக்கிறேன்னு சொல்லுது.
நான் போய் பார்த்தேன் அந்த ஜாதகத்தை. அந்த ஜாதகத்தில் ஏழாம் பார்வையை சனி பகவான் பார்க்கிறார். சனி பகவான் பார்க்கக்கூடிய காரணத்தால் கட்டிய கணவனோடு சீராக இந்த வாழ்க்கை நடக்கிறதுல இடைஞ்சல் இருக்கும் அப்படிங்கிறது ஜாதகத்தினுடைய விதி. அதனால் அதுக்கு களத்திர தோஷம் இருக்குது என்பது பொருள். நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆ சரி சரி.
ஆனால் வரக்கூடிய புரட்டாசி இருபதாம் தேதிக்கு மேலே அந்த பிள்ளைக்கு திருமண சம்பந்தமான எண்ணங்களும் மங்களகரமான காரியங்களும் நடந்துடும். இந்த ஆண்டில் உனக்கு அந்த திருமணத்தை நடத்தி வச்சா போதுமில்ல, இந்த வெற்றியாக்கி தரேன். எந்த ரகசியமும் இல்லை, எல்லாம் நல்லா நடக்கும். சந்தோஷமா இரு. இந்தாப்பா. தொழில் சொத்து சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள் கோயம்புத்தூரா பொள்ளாச்சியா அண்ணாச்சி நீங்கள்? ஆ நீ நீ எந்த ஊருமா?
கோயம்புத்தூர்.
என்ன தொழில் சொத்து சம்பந்தமாக கேள்வி?
சீட்டு நடத்திட்டு இருக்கிறேங்க, காசே வசூலாகாதுங்க. என் அப்பாவோட சொத்து என் கம்பெனியோட இருக்காங்க.
கால் வந்துட்டு வரலாம். சட்டப்படி உனக்கு பணத்தெல்லாம் நான் வாங்கி தந்துடுறேன். ஆனால் உங்கள் அப்பா வீட்டு சொத்து மட்டும் அடுத்த வருஷத்தில் தான் அது சம்பந்தமான முடிவு கிடைக்கும். அதற்கிடையில் பகை தோன்றும். வார்த்தையை நீ விடக்கூடாது. கால் வந்துட்டு வா. அந்த சொத்துக்களில் நாகம் சம்பந்தமான ஒரு தெய்வம் இருக்கும். இருக்காங்களா? வா, அதுதான் அங்கே அடையாளம். ஆகையினால சிவபூஜை செய்து நாகத்தின் சக்தியை இறக்கி அவங்களுடைய மனதையெல்லாம் உன் பக்கம் வயக்கி அந்த சொத்தையும் வாங்கித்தாரேன், உன் பணத்தையும் மீட்டித்தாரேன். வெற்றி உண்டு மகளே. சட்டப்படி மாட்டாமல் காப்பாற்றுறேன் போ. கர்மசாமிக்கு அப்புறம் என் தொழில் நல்லா ஆகணும், என் பிள்ளையினுடைய படிப்பு வேலையும் செட் ஆகணும்னு கேட்டு வந்தவங்க. கண்கள் இருந்தால் என்ன வேணும்?
சாமி, எஸ்ஐ தொழில் நல்லா நடக்கும்.
தொழில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி வெற்றிகரமாக நடத்தி தந்திருந்தேன். பிள்ளை இந்த படிப்பை எந்த தடையில்லாமலும் படித்து கரை சேருவாள். ஜெயிச்சு தந்தா போதுங்களா? எல்லாம் வெற்றி ஆயாச்சு. நான் கூட இருக்கிறப்பா, கவலைப்பட வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம். கால் வந்துட்டு வரலாம். இறைவனுக்கே நீ இறைவனப்பா, எனக்கு அருள வேண்டும் பழம் நீயப்பா அப்பா. இறைவனுக்கே நீ இறைவனப்பா. அப்பா, சிவபெருமான் கோயில் எங்கே இருக்கு?
சிவபெருமான் கோயில் வந்து சின்ன சின்ன சிவன் கோயில்.
உங்கள் எல்லையில் இருக்கா? முருகப்பெருமான் எங்கே இருக்காரு?
முருகப்பெருமான் முருகப்பெருமான் இல்லைங்க சார்,
முருகப்பெருமான் அங்கே இல்லையோ?
தூரமாக இருக்கும்.
தூரமாக இருக்கார். சரி, காலில் வந்துட்டு வாங்க. அமைதி அமைதி அமைதி. என்னப்பா உன் பிள்ளைகள் யார் என்ன சொன்னாலும் காத்திரே வாங்க மாட்டுக்கு,
வந்தால் சாமி அப்படி தான் இருக்காங்க பசங்க.
சொன்ன சொல்லு கேட்க மாட்டுக்கு போய் உள்ளேயே
நாலு பசங்க இருக்காங்க. நாலு நாலு பசங்க நாலு பசங்க அப்படி தான் இருக்கிறாங்க.
நாலும் நாலு திசைக்கு போய்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் சார்,
அப்பா ஆத்தால மதிக்க வேண்டாமா?
இல்லை சாமி,
ஆமாம். கல்யாணம் காட்சி முடிச்சிட்டீங்களா?
ரெண்டு பேரும் முடிச்சு சாமி. இன்னும் ரெண்டு பேர்.
இன்னும் ரெண்டு பேருக்கு வாழ்க்கையை அமைச்சு தரணும்.
ஆமாம் சாமி,
அவரவர் தேர்ந்தெடுத்துக்கிட்டா நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்களா?
அவர் வச்சிடலைங்க, அது மாதிரி எதுவும் இல்லைல்ல.
பெரியவனும் வா சரியாவே கொடுக்க மாட்டேன் சார்.
கால் வந்துட்டு வாங்க.
பெரியவனும் சரியாக வச்சில்ல.
படித்திருந்தும் கமயன்தான் ஒருவன் பெண்டாட்டியின் கால்களுக்கு காவல் இருந்தான், காவல் இருந்தான். ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா. நல்லா இருக்கும் அந்த பாட்டு.
ஏம்மா அமைதியா இருங்கம்மா.
மனைவி சொல் மந்திரம் என்று நினைத்து பெற்றோர்களை பெரிதாக நினைக்காமல் பிரிந்து போற மகன் ஒருவன். தொழிலை பற்றியோ கடனை பற்றியோ தெரியாம ஊர்லாப்பட்டவன் சொல்ல கேட்டுட்டு உள்ளத்தை வதச்சிக்கிட்டவன் இன்னொரு மகன். தான் நினைத்தபடி நடக்க வேண்டும் என்று தான் தோன்றிய எண்ணமாக திரிபவன் இன்னொரு பிள்ளை. அடுத்து கல்யாணத்தை பற்றி சிந்திக்காம இஷ்டப்படியே நடந்துக்கணும்னு நினைக்கிறவன் இன்னொரு பிள்ளை. இப்படி நாலு பேயுள்ளிலும் நாலு திசையில் இருக்கு.
ஆமாம்,
இந்த நாலு பேரையும் ஒருங்கிணைந்து இவங்களை சீர்திருத்தி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா?
சாமி, பையன் மேலே ஒரு கேஸ் ஒன்று இருக்குது.
கால் வந்துட்டு வாங்க. என்னப்பா ஓடிட்டு வரேன்.
சின்ன பையன் மேலே ஒரு கேஸ்.
வெண்ணியை குடிங்கக்கா, அப்போ தான் பிரச்சாரம் பண்ண முடியும்.
இந்த ரெண்டு தலைமுறை.
போத்தேன் ஒரு எஃப்ஐஆர் காப்பி ஒன்று இருக்குது.
ஆமாம்,
அந்த எஃப்ஐஆரில் உன் பையன் குற்றவாளி தாம்னு தான் எழுதியிருக்குப்பா.
ஆ
அந்த தண்டனை குறையத்தான் செய்யும். அந்த கேஸை சீக்கிரமாக முடித்து வெற்றியாக்கிறதுக்கு வேண்டிய காலம் இருக்குது, கிரகம் இருக்குது, கிரகம் விட்டாச்சு.
சரிங்க
அதனால் அவன் வெற்றி ஆயிடுவான்.
சரி.
நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அடுத்து அவனுக்கு புனிதமான நல்ல வாழ்க்கையை அமைக்கிறதுக்கு என் சக்தியை கொடுத்து வாழ வச்சு தரேன். வேறு என்ன வேணும்?
மச்சான் வீட்டு பொண்ணு ஒன்று இருக்குது, அந்த பொண்ணு பார்த்து கட்டலாமா இருக்கு.
மச்சான் வீட்டு பொண்ணு, மச்சான் பொண்டாட்டி தருவானா?
சரிங்க,
ஓய், யார்கிட்ட போய் சொல்கிற? மச்சான் ஆமாம்மான்னு சொல்லிட்டு வெளியில் கடைக்கு போயிடுவான். மதினிக்காரி அவங்க ஏன் சொன்னால் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி பொய் சொல்லுவா. அதனால் மூணு மாதம் பொறுத்துரு, மடக்கித்தாரேன்.
உங்களால் முடிஞ்சால் பண்ணி வச்சுருங்க.
தான் பண்ணி வச்சுருக்கேன்.
பண்ணி
அப்படியா இரு வாரேன்.
பக்கத்தில் வா.
உங்களால் முடியாதுன்னு சொன்னால் எப்படியா அந்த பையன் தலையில் கட்டி வச்சிடலாம்னு நினைக்க. உன் மகன் நல்ல பையன் அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். எப்படி கட்டி கொடுப்பான்? உன் பிள்ளைய கொடுப்பியா நீ? இரு, உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரேன், கவலைப்படாம நல்லா போயிட்டு வா.
என் குலதெய்வம் எண்ணாமலே இருக்குது.
சாமி என் தெய்வம் குலதெய்வம் எது?
குலதெய்வம் என்ன
அண்ணாமலை, அண்ணாமலையார் தான் உனக்கு குலதெய்வம்.
இன்ன வரைக்கும் தெரியாமல் இருப்பேன்.
கும்பிடலாம் போங்க, சந்தோஷமா இருங்க, போங்க போங்க போங்க.
சாமி பூஜை பூஜை பண்ண சாமி.
உத்தரவு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். சென்னை அடையார்,
சென்னை அடையார் வாங்க.
அடுத்து சென்னை போரூர் எல்லை. யாருப்பா போரூர் எல்லை? வாப்பா வாப்பா வாப்பா, இன்னொருத்தர் கால் வந்துட்டு வா. வரலாம். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். எழுதா குறைக்கு அழுதா தீருமோ இறைவா அப்படி என்று உன் உள்ளம் அழாத நாளே இல்லை. உன் பிள்ளையினுடைய தலைவிதி மன ரீதியான பாதிப்பு உன் பிள்ளைக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த மன ரீதியான பாதிப்பு தீருமா தீராதா, அல்லது வாழ்நாள் முழுக்க இப்படித்தான் இருக்குமா என்ற ஒரு பெரிய வேதனை உன் உள்ளத்தை தாக்கிக்கிட்டு இருக்கு. எதிர்பாராமல் அவனுடைய உள்ளம் தடுமாறி வீட்டை விட்டு வெளியவோ அல்லது தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளும்படி ஒரு சில சுருக்கமோ ஏற்பட்டு விட்டால் என் நிலைமை மோசமாக போயிருமே கருப்பசாமி, என் பிள்ளையை திருத்தி தரணும்னு கேட்டு வந்திருக்க. கால் வந்துட்டு வா. உன் மகனுடைய மன அலைகளை சீர்திருத்தி அடக்கத்தோட அவனை நெறிப்படுத்தி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. முருகா, இந்த கனியை நாளை இரவு ஒரு கனியை அறுத்து புழிஞ்சு கொடுத்துட்டு மேலாம் தேய்ச்சி குளிக்க வை. நாளைய மறுநாள் காலை, நாளை நாளைய மறுநாள் இரவு முக்கனிகளும் தேய்க்க அவன் மூளையில் திருத்தம் கிடைக்கும். மன உற்சாகத்தோடு இருப்பான், தெளிவடங்குவான். வேலை கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு போரூர், போரூர்லேருந்து மூணு பேர் வந்திருக்காங்களே. போரூர் இல்லை யார் பார்த்து கணவன் மனைவியாக வந்தது யார்? கால் வந்துட்டு வரலாம். நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக, பெத்தவ மனசே பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா. பிள்ளைலாம் எங்க இருக்கு?
ஒருத்தன் படிக்கிறான் சாமி, ஒருத்தன் காலேஜ் போயிட்டு படிக்காமல் இருக்கான்.
பானையிலே சோறு இருந்தா கால் வந்துட்டுவாங்க. பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா. ஏன் இஷ்டப்படி தான் இருப்பேன், நீ பெத்து போட்டங்கிறதுக்காக உன் சொல்லலாம் கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? ஒழுங்காக படிப்பேன், இல்லைன்னா எங்கேயாவது ஊரை விட்டு ஓடி போயிடுவேன். அதனால் ரொம்ப என்னையை கண்டிதம் பண்ணக்கூடாது. வந்தால் சேர்த்துக்கா, வராட்டா விட்டுக்கா அப்படிங்கிற லெவலில் ஒரு பயம் இருக்கான். உண்மையா வார்த்தையை அப்படின்னு சொல்லுவான். யாரை பற்றியும் இப்போ அவனுக்கு கவலை இல்லை. இப்போ அவன் தலையில் சனி பகவான் ஏறி உட்கார்ந்துருக்கிறார். அவன் மண்டையை கொஞ்சம் திருத்தி தரணும், தெளிவாக்கி தரேன். இளைய பையன் சும்மா அசரு கொசராக இருப்பான், அவனை கொஞ்சம் சீராக்கிடலாம். மூத்தவன் மூளையை திருத்தி அடக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டுவான். குடிப்பதற்கோர் மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம். அதனால இந்த கிரக நிலைகள் சரியில்லாமல் இருக்கிறனால உன் பிள்ளைய திருத்ததுக்கு வெற்றியாக்கி தரேன். காலையில் என்னைய பார்த்துட்டு போ மகனே. வேற என்னடா வேணும்? பக்கத்தில் வா, கடனை தீர்த்து தாரேன்.
பணம் கொடுக்குறோமா? பணம் கொடுக்கல சாமி, தரேன்னாங்க, தரமாட்டேன்.
அப்படியா? வட்டி எவ்வளோ வாங்கியிருக்கிறப்பா?
இருபத்தஞ்சாயிரம்
அதை மட்டும் வாய் திறந்து சொல்ல மாட்டீங்களே.
வட்டிக்கு வாங்கி இருபத்தஞ்சாயிரம் சாமி.
சும்மா கொடுத்தியோ?
சும்மா தான்
வட்டிக்கு தானே கொடுத்த, ஏன் அதை பேச மாட்டுக்க?
கொடுக்க வேண்டிய காசு.
சரி, நான் வாங்கி தரேன். சந்தோஷமாக இருங்க செல்லங்களே.
வீடு கட்ட காசு.
நாளை காலைல பார்த்துப்பா, பாக்கி பின்னால் பார்த்துக்கலாம்.
சாமி வீடு நிற்கிது.
உத்தரவாதம் தான், காதை அடைச்சிடுது, அதான் பார்த்தேன். வேறு பார்த்து. அதே போர் ஒரு கணவன் மனைவி. ஆ காலில் வந்துட்டு. முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனுக்கு ஒரு நாள் திருநாள், கந்தனுக்கு ஒரு நாள் திருநாள். முருகப்பெருமான் வரார, எங்கே இருக்காரு?
குன்றத்தூர்.
பக்கத்திலே இருக்காரு.
ஆமாம் சார்.
தரையிலே நிற்பது போல் வேலூன்றி நிற்கின்ற காட்சியோடு நிற்கிறார். வேலும் மயிலுமாக காட்சியளிக்கிறார். என்ன வர வேண்டும் உங்களுக்கு?
குழந்தை பாக்கியம்.
காலில் வந்துட்டு வாங்கோ.
பிளட் கவுண்டிங் எல்லாத்துக்கும் சரியாக இருக்கா?
இல்லை சார். இல்லை சார்.
உனக்கு குறைவாக இருக்குன்னு சொன்னாங்களா?
ஆமாம் சார்.
ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபதுக்குள்ளே தான் இருக்குது. எண்பத்தஞ்சு பாயிண்ட் இருக்கணும், குறைவாக இருக்குது. அதனால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு குடல், உணவு குழாய், நாக்கு போன்ற இடங்களில் அடிக்கடி நோய் வந்துக்கிட்டு இருக்குமே.
ஆமாம் சார்.
காலில் வந்துட்டு வா, காலில் வந்துட்டு வா.
அமைதியா இருங்க
பேசாதீங்க, ஊமையாக இருக்குன்னா சொல்கிறோம், கொஞ்சம் அமைதியாக இருக்குன்னு சொல்கிறோம். என்னப்பா
அக்கா, அமைதியா இருங்கக்கா.
எந்த வினையானாலும் வந்த வழியே இட சிந்தை மகிழ்ந்தருள்வாய். திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு எதுவும் வேண்டதில் இருக்கோ?
இருக்கு சார்.
என்ன சொல்லியிருக்கிறேன்?
குழந்தை பிறந்தா என்ன
ஸ்ரீ வெங்கடேசா எந்த வினையானாலும் சொன்னதெல்லாம் சரிதான். பேர் யார் பேர் விடுவே?
பெருமாள் பேர் வைக்கிறதா நான் குலதெய்வம் பேர் வைக்கிறதா விரும்புகிறேன்.
Very good, very good. கால் வந்துட்டா, கால் வந்துட்டா, கால் வந்துட்டா. சிந்தனை செய்வார்கள் வந்தனை பல கோடி. ஸ்ரீமநாராயணமூர்த்திக்கு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. இந்த பிரமோத்சவத்துக்கு பிறகு உன் உடல்ல ரத்தத்தின் அணுக்கள் கூடும். அதுல பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும்.
சந்தோஷம் சாமி.
அந்த பிள்ளைக்கு வெங்கடாஜலபதியுடைய பேரை எப்படி வைப்ப?
அவங்க அம்மா தாயார்
வெங்கடேஸ்வரின்னு பேர் வச்சிரு.
வெங்கடேஷ்.
கால் வந்துட்டுவா. நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம். இந்த கனியை நீ சாப்பிட்டனா உடல் இருக்கக்கூடிய குறைகளெல்லாம் நீங்கி இரத்த விருத்திகள் புதுமையாக தோன்றி அணுக்கள் தோன்றும்.
சரிங்க.